நான் இன்னொரு நேசன் போய் சொல்ல முடியுமா? என்ன படைச்ச ரப்பு என்ன நேசிக்கிறான், என்ன நேசிக்கிறதுனால தான் அந்த வலியை எனக்கு கொடுக்கான். அந்த வலியை நான் பொருந்திக்கணும். அதை போய் நீங்க இறை நேசரா இருக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய நேசரா இருக்கிறீங்க, அதை நான் உங்கள்கிட்ட சொல்ல முடியுமா? அது சொல்றது முறையா என்று அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானாருக்கு பாடம் நடத்தினார்கள். இப்ப இந்த வரலாற்றில இந்த படிப்பினை பெற வேண்டிய செய்தி என்னன்னா, நம் வாழ்வில் நடக்கக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள், சிரமங்கள், இது அத்தனையுமே நாம் என்ன செய்யக்கூடாது, பார்க்கும் எல்லோரிடத்திலும் சொல்லக்கூடாது. அப்படி மனிதனிடம் மனிதன் வரம்பு மீறி சொல்லிவிட்டால் எல்லா கஷ்டத்திலும் உள்ளாக்கப்படுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் பிற மனிதனிடத்துல எந்த செய்தியை சொன்னாலும் அதை நல்லதா எடுத்துக்கவே மாட்டாங்க. ஒரு நாள் ஒரு வானவர் என்ன செய்கிறார், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல வந்து அல்லாஹ் தூதர்கிட்ட சொல்லுகிறார்கள், இப்படி உங்களுடைய ஆர்வ நண்பருக்கு சலாம் சொன்னதாக. இந்த வரலாற்றை நாம் பெற வேண்டிய படிப்பினையும் பாடமும் இதுதான். இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்வாங்க பாத்தீங்கன்னா, தனக்கு ஆபரேஷன் நடந்திருக்கும், அந்த ஆபரேஷன் சக்சஸ் ஆயிருக்கும், அது என்ன செய்வாங்க பலர்கிட்ட, எனக்கு ஆபரேஷன் நடந்துருச்சு, சக்சஸ் ஆயிடுச்சு, அல்ஹம்துலில்லாஹ் நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னுவாங்க. இதுல ஒரு பெரிய தப்பும் இல்லை. ஆனா கேட்கறவங்க என்ன நினைப்பாங்க, பொழைச்சிக்கிட்டாரு, நிறைய பேர் போனாங்க திரும்ப வரல, இவர் திரும்ப வந்துட்டார் அப்படின்னு மனசுல யதார்த்தம் தானே. அந்த யதார்த்தமாக நினைக்கக்கூடிய அந்த நினைப்பு தான்.